Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, பல நாள் மூடிக்கொண்டு இருந்த செய்தி, இருளுக்குள் ஒளிந்து கொண்டு இருந்த ஒரு செய்தி, உன் செவிகளுக்குள் கேட்கப்படாத ஒரு செய்தி, இதை உன்னிடத்தில் சொல்லத்தான் வந்தேன். இதற்கு மேலும் இதை சொல்லாமல் இருக்கக்கூடாது. நான் சொல்லும் காரியத்தை நீ தெரிந்து கொள்ளும் போது உனக்கு உன் வாழ்க்கையில் இருக்கும் எதிரான காரியம் உன்னை விட்டு அகன்று உன் வாழ்க்கையில் ஒரு தெளிவு கிடைக்கும் என்பதற்காக தேடி வந்தேன். நான் சொல்லும் ராசியில், நான் சொல்லும் நட்சத்திரத்தில் நீ இருப்பாயென்றால் இந்த காரியம் உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். நடந்து கொண்டிருக்கும் நடப்பதை உன் கண்கள் காணும். அப்பொழுது அதிலிருந்து உனக்கு தீர்வு கிடைக்கும். நான் சொல்வதை சாதாரணமாக நினைத்து தாண்டி விடாதே. இப்பொழுது இந்த காரியத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன் கழுத்தை நெரிக்கும் பிரச்சனை உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. அதிலிருந்து உன்னை விடுவிக்கத்தான் இந்த செய்தியை உன் செவிகளில் நான் சேர்த்தேன் என்பதை தெரிந்து கொண்டு பிரச்சனையில் இருந்து விடுபடுவது எப்படி என்று கேட்டு தயாராக இரு. இல்லை என்றால் அலட்சியம் உன் வாழ்க்கையில் மூடிவிடும். தேடிக்கொண்டே இருக்க வேண்டிய சூழ்நிலை கிடைத்துவிடும். அலட்சியம் வேண்டாம். உன்னை சுற்றி நடக்கும் காரியத்தை நான் சொல்லும் பொழுது தெரிந்து கொள். இல்லை என்றால் மொத்த வாழ்க்கையும் இருளுக்குள் போய்விடும் என்பதை மறந்து விடாதே. நாளுக்கு நாள் துரோகங்களும் பொய்களும் நிரம்பிதான் வருகிறது. வாயை திறந்தாலே பொய் சொல்கிறாரோ என்று உனக்குள் இருக்கும் பயம் இப்பொழுது உண்மையாகி வருகிறது என்பதுதான் உண்மை. நான் சொல்வதை கவனமாக கேள். எத்தனை பெரிய தவறு செய்பவனையும் அன்பால் அடக்கிவிடலாம். தவறு செய்கிறான் என்று தெரிந்தும் அவனை நீ உன் வார்த்தையால் குத்தி கொண்டிருந்தால் அந்த தவறு அதிகமாகுமே ஒழிய தவறு குறையாது என்பதை தெரிந்து கொள். வாழ்க்கையில் நீ படும் துன்பத்தில் இருந்து விடுபட வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். அதிலேயே தங்கிவிட வேண்டும் என்று நீ நினைத்து விடாதே. உன் வாழ்க்கை அருமையானது. உன்னுடைய சில விஷயங்கள் தான் அது உனக்கு இப்பொழுது கசப்பாக இருக்கிறது. அதையும் நீ சரி செய்து விட்டால் உன் வாழ்க்கை அற்புதமான இன்பத்தை உனக்கு கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. நான் இப்பொழுது உனக்கு உண்மையை சொல்கிறேன். என்னை கையெடுத்து வணங்கும் எவருக்கும் ராசி பலனை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. என்னை நம்பும் பிள்ளைகள் ஜாதகத்தையோ ராசி பலனையோ நம்புவது இல்லை என்று உண்மை. உன் ஜாதகம் எப்படிப்பட்டதாக இருந்தாலும், உன் ராசி உனக்கு என்ன கெடுதல் கொடுப்பதாக இருந்தாலும், உன் நட்சத்திரத்தில் எந்த இடத்தில் யார் இருந்தாலும் அதை சரி செய்து நல்லதாக்கி கொடுக்க உன் சாயப்பாவினால் முடியும் என்று நீ நம்பினால் நான் சொல்வதை ஒரு முறை கேள்.
உன் துணை எத்தனை தீயவனாக இருந்தாலும் அதை மனதிற்குள் வைத்துவிட்டு உன் அன்பை முழுமையாக காட்டு. உன் அன்பினால் எத்தனை கொடூரமான மனதையும் சரி செய்யலாம் என்று நான் நம்புகிறேன். அதை நீ நம்பினால் உன் வாழ்க்கை சுகமாகும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.